எம்ஜிஆரை பற்றி எப்போது தெரிந்து கொண்டேன்? நீங்க எல்லாம் நம்ப முடியுதா? திரைப்படத்துறைக்கு வர்ற வரைக்கும் நான் எம்ஜிஆர் படமே பார்த்ததில்லை. அதுக்காக நான் வெக்கப்பட்டேன், நான் அவமானப்பட்டேன், தலை குனிஞ்சேன், பல நாட்கள் அழுதேன். என் அண்ணன், என் அன்பு தலைவன் பிரபாகரனை நான் சந்தித்து பேசிய போதுதான் அந்த மகத்தான பெருமகனை பற்றி நான் பெரிதும் பெரிதும் மிகப்பெரிய உயரத்திலே அந்த தவறை தலைவனாக நினைத்து நான் மகிழ்ந்தேன். ஒவ்வொரு நொடியும் தலைக்கு மேலே குண்டு, எந்த நிமிடமும் மரணம் எங்கள் அருகிலே நிற்கிறது. நானும் என் தலைவனும் ஒவ்வொரு நிமிடமும் ஓடி ஓடி அங்கு அங்கும் 5 நிமிடம் 3 நிமிடம் நின்று நின்று பேசிக் கொண்டிருக்கிற நேரத்தில் கூட 3 மணி நேரம் என்னோடு பேசினால் 3/4 மணி நேரம் அதிலே எம்ஜிஆரை பற்றியே என் அண்ணன் பேசினார். என்னிடத்திலே சொன்னார், எம்ஜிஆர் என்னை நம்பினார், நான் அவருக்கு விசுவாசமாக இருந்தேன், நான் உண்மையாக இருந்தேன். எம்ஜிஆரை போல ஒரு தலைவன் இனி இந்த இனத்திற்கு நமக்கு கிடைக்க மாட்டாரடா தம்பி என்று சொன்னார்.
உலகம் போற்றும் உத்தமத் தலைவன். ஈழத் தமிழர்களுக்கு இவரைப்போல் பாடுபட்டவர்கள் உண்டா? இவர்தான் எங்கள் வாத்தியார்.